ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில்வர் ரிப்ளிகா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான். சில்வர் ரிப்ளிகானா ஆக்சிடைஸ்ட் ஜுவல்லரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான இயரிங் பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டிசைன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4 to 5 கலர்ஸ்க்கு மேலேயே ஒரு டிசைனில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். எல்லா கலருமே சேம் ரேட் தான். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஆக்சிடைஸ்ட் இயரிங்கில் ஃபஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ராப் ஷேப்பில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு பேர்ல் ஸ்டெட்டு, அதுக்கு கீழே ட்ராப் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சிடைஸ்டு இயரிங்லேயே ரொம்ப வந்து குவாலிட்டி லெஸ் குவாலிட்டியெல்லாம் வருது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வரில் பண்ணக்கூடியது. உங்களுக்கு பீஸ் வந்து ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டும் ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாமே ரேட் வந்து அஃபோர்டபுள் டைப் தான். அண்ட் இதில் எல்லா இயரிங்லேயுமே பேக் சைடு இந்த மாதிரி புஷ் பேக் இயரிங் தான். இது வந்து ஜெர்மன் சில்வரில் பண்ணுறதுங்கிறதுனால உங்களுக்கு பெருசாக வந்து காதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியெல்லாம் வராது. இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லேருந்து சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்து இந்த மாதிரியான இயரிங்ஸ் தான் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இயரிங்கில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பேட்டர்னில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ கலரில், இது வந்து லெமன் எல்லோ கலரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நல்ல ஒரு ஆலிவ் க்ரீன், க்ரீன் கலருன்னு சொல்லுவாங்க, க்ரீன் கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாக் கிடையாது, grey colour, grey colour. Next வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீன். நம்ம வந்து லைட் க்ரீன் பார்த்தோம். அடுத்தது வந்து இது வந்து டார்க் க்ரீன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், அதுலேயே ரெட் கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ராயல் ப்ளூ, ப்ளூ கலர். இந்த பேர்ல் கூட இந்த ப்ளூ கலர் ஆட் பண்ணும்போது இன்னும் சூப்பர்பாக இருக்கும் போடும்போது நம்ம. நெக்ஸ்ட் வந்து ஒன் மோர் கலர், ஸ்கின் கலர்னு சொல்லுவோம் இதைய, பீச் கலர். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் 8 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா இயரிங், இந்த மாடலோட இயரிங்கோட ப்ரைஸ் ஜஸ்ட் 250. ஒரு இயரிங்கோட ப்ரைஸ் ஜஸ்ட் 250. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 250 ரூபா மட்டும்தான் வருது. எனி 3 இயரிங்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோங்க. எனி 3 இயரிங்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். கலர் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 8 கலர் இருக்குது. எந்த கலர் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை டிக் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். மேலே வந்து சிம்பிளாக ஒரு சின்ன ஸ்டட்டு, கீழே வந்து ஹேங்கிங் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சில்வர் ரிப்ளிகா, ஜெர்மன் சில்வரில் பண்ணுறதுனால குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவான கலரில் இருக்குது. ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் கலர் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் உங்களுக்கு ஸ்கின் கலரு, பீச் கலரு எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி ஒரு கலர் பேட்டர்ன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மின்ட் கலர் மாதிரி, சாரி இது வெந்தய கலருன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, எல்லோ கலரில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே ஸ்டட் பேட்டர்ன் தான், புஷ்பேக் வெரைட்டி, வெந்தய கலர் பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து இந்த கலரில் இருக்குன்னா அதுக்கு மேட்சிங்காக போடலாம். அதனால தான் இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தான் மின்ட் க்ரீன் கலர். இது ப்ளூ கிடையாது, மின்ட் க்ரீனுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்கை ப்ளூக்கும் மின்ட் க்ரீனுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மின்ட் க்ரீன் கலர், பேஸ்டல் கலர்ஸ்ன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரியான கலர் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு. இதில் one more colour options, full pink colour. So மொத்தம் 5 கலர் ஆப்ஷன்ஸ் இதில் வந்து இருக்குது. உங்களுக்கு யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். 350 ருபீஸ். கொஞ்சம் நல்லா கிராண்டாக தெரியிற மாதிரியான colour option. Any 3 earrings எடுக்கிறவங்களுக்கு free shipping all over India பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சில்வர் ரிப்ளிகா ஜுவல்லரிஸ், ஜெர்மன் சில்வரில் பண்ண ஜுவல்லரி, நார்மல் ஆக்சிடைஸ்ட் மாதிரி பிளாக் மெட்டல் அதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி சில்வர் கலரில் தான் இருக்கும். ஜெர்மன் சில்வரில் பண்ணக்கூடிய ஒரு இயரிங் பேட்டர்ன். எந்தவித இச்சிங் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு இயரிங்கோட ப்ரைஸ் 350. கலர் ஆப்ஷனுக்காக நான் இது எல்லாமே வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வேணாலும் இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய ஒரு இயரிங் பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்னில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. எல்லாமே சோல்ட் அவுட். ஒரு 3 கலர் ஆப்ஷன் மட்டும்தான் இதில் இப்போ இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ கலரில் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர், லாவெண்டர் கலர்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அதில் லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து கீழே வந்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் 3 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்த ப்ளூவில் வந்து பிங்க் கலர் ஹேங்கிங் வர மாதிரி, இன்னொன்று வந்து இந்த ஸ்கின் கலர்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஸ்கின் கலரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெட்.
ஸோ 3 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து 350 ருபீஸ், 350 ரூபா வருது. உங்களுக்கு இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 350. ஒன்லி 3 கலர் ஆப்ஷன் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இதில் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆக்சிடைஸ்டு சில்வர் ரிப்ளிகா இது எல்லாமே உங்களுக்கு ஜெர்மன் சில்வரில் பண்ண மாதிரியான ஜுவல்லரி. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்லி 350 ருபீஸ் தான் ஈச் இயரிங்கோட ப்ரைஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஜெர்மன் சில்வர் பேட்டர்னில் செஞ்ச மாதிரி ஆக்சிடைஸ்டு இயரிங் தான். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கலாம், எல்லா கலர் ஆப்ஷனும் நம்ம கண்ணை அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரியான கலர் ஆப்ஷன்ஸ். குவாலிட்டி வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ருபீஸ், சேம் 350 ருபீஸ் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர், அதே சேம் பேட்டர்னில் ரெட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் பேட்டர்னில் இது வந்து லாவெண்டர் கலர். நெக்ஸ்ட் வந்து மின்ட் க்ரீன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். ஸோ மொத்தமாக 6 கலர் ஆப்ஷன்ஸ் இதில் காமிச்சிருக்கேன். ஒரு இயரிங்கோட ப்ரைஸ் இந்த பேட்டர்னுக்கு 350 ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எனி த்ரீ இயரிங்ஸ் வாங்குறவங்களுக்கு free shipping all over India பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மார்க் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஜிம்கா வெரைட்டியே பார்க்கல. இனி நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 to 3 varieties of jhumka பார்ப்போம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மெஜந்தா பிங்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு லாங் ஸ்கொயர் பேட்டர்னில் ஒரு ஸ்டட் கொடுத்து கீழே வந்து நார்மல் சைஸ் ஜிம்கா தான் உங்களுக்கு, பிக் சைஸ் எல்லாம் கிடையாது. இதுவுமே வந்து ஜெர்மன் சில்வரில் பண்ணக்கூடிய பீசஸ் தான் உங்களுக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஜெர்மன் சில்வர்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் ஃபினிஷ் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஆக்சிடைஸ் ஜுவல்லரி தெரியறதுக்காக. இது வந்து நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு காட்டன் சாரீ வியர் பண்ணிவிட்டு இந்த ஒரே ஒரு இயரிங், வேறு எந்த ஜுவல்லரியுமே இதுக்கு தேவையே படாது. ஒரே ஒரு இயரிங் மட்டும் போட்டாலே போதும், போதுமான ரொம்ப அழகாக இருக்கும், சட்டிலாக இருக்கும் ரொம்ப லுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெஜந்தா பிங்க், இது ரெட்டு கிடையாது, இது வந்து மெஜந்தா பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒயின் ரெட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கலர் பேட்டர்ன் இது. அதில் வந்து ஒரு நார்மல் சைஸ் ஜிம்கா தான், ரொம்ப பிக் சைஸ் எல்லாம் கிடையாது. இதோட ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் தான். இதில் இருக்கிற கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஸ்கின் கலர்னு சொல்கிறோம்னா அந்த ஸ்கின் கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரே கலர் பேட்டர்ன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர்.
இதுலேயே இன்னொரு pattern, colour pattern green. So டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 5 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறது எல்லாமே மீடியம் சைஸ் தான் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் உங்களுக்கு. ஒன்லி 280 ருபீஸ், 280 ரூபா தான் ஒரு கம்மலோட ப்ரைஸு. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர், அதே சைஸ், அதே ஜிம்கா தான். மேலே இருக்கிற ஸ்டட் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். போன தடவை நம்ம ஸ்கொயர் டைப்பில் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் வந்து வேறு மாதிரி ஷேப் உங்களுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ கலரில் கீழே ஜிம்கா பேட்டர்ன். உங்களுக்கு ஜெர்மன் பாலிஷ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துருக்குறாங்க. பிளாக் மெட்டலில் செஞ்ச மாதிரி, பட் பியோர் ஜெர்மன் சில்வரில் பண்ண மாதிரியான பீஸ் தான். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லுக் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சிடைஸ் ஜுவல்லரிலேயே குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரி இது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட், நல்ல டார்க் ரெட்டு, இது நல்ல டார்க் ரெட். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கலர், அதுலேயே வந்து mint green colour, mint green colour. டோட்டலாக 4 கலர் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. மின்ட் க்ரீன் கலர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு அட்ராக்டிவான கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே. வியர் பண்ணிங்கன்னா நல்லா பார்வையாக தெரியக்கூடிய பேட்டர்ன். நமக்கு நார்மலாக சிம்பிள் காட்டன் சாரீ வியர் பண்ணிட்டு நம்ம காட்டன் சாரீ என்ன கலர் வியர் பண்ணிக்கிறோமோ அதுக்கு மேட்சாக இந்த இயரிங் ஒன்று போட்டால் போதும், வேறு எந்த ஜுவல்லரி தேவையே இல்லை. பார்க்குறதுக்கு நல்லா கிராண்ட் லுக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வேணும்னு நினைக்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த jhumka வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த jhumka பொறுத்த வரைக்கும் நல்ல லாங்கான jhumka பேட்டர்ன் இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா லீஃப் லீஃபாக வர மாதிரி நல்லா லாங்காக இருக்கும். உங்களுக்கு இது லாங்காக தெரிகிற மாதிரி இருக்குது. ஒரே ஒரு லீஃப் மட்டும் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா இதை ஷார்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு இந்த லீஃப் கட்டிங் மட்டும் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டு இதை மேலே ஏற்றிடுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து சில்வரில் வந்து பாத்திரமெல்லாம் வாங்க போனோம்னா பார்த்தீங்கன்னா அதில் மேலே வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ அதே மாதிரி இதில் வந்து கார்விங் டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. jhumka ஃபுல்லாக அந்த மாதிரி. இது வந்து ஜெர்மன் சில்வரில் பண்ண மாதிரியான இருக்கக்கூடிய மெட்டலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெட்டலில் வர மாதிரியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்காவில் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஜிம்கா பேட்டர்ன். இதில் வந்து உங்களுக்கு லென்த் ரொம்ப லாங்காக ஜிம்கா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷார்ட் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். இதில் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன கலர் ஆப்ஷன் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஒன்லி 4 கலர் ஆப்ஷன் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. மின்ட் க்ரீன் ஒன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க், லாவெண்டர் பிங்க்குன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு கலர். இது நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒயிட் கலர் மாதிரி தெரியலாம், பட் இது வந்து பிங்க் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர்னு சொல்லலாம். இது வந்து பிங்க், இது வந்து pink colour. Next one more colour option இருக்குது, ப்ளூ கலர். எல்லா ஜும்காலையுமே மேலே வந்து அந்த காவிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது பீஸு. நல்லா லாங்காக இருக்கும். உங்களுக்கு லாங்காக வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் கூட பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 420 ருபீஸ். இந்த ஜும்காவோட ப்ரைஸ் 420 ருபீஸ் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 4 கலர் ஆப்ஷன்ஸ், 420, 420 ரூபா வருது. அதே ஜிம்காவை ஷார்ட் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே ஜும்கா தான். உங்களுக்கு வந்து லாங்காக இருக்கும்போது எப்படி இருக்குது, ஷார்ட்டாக இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் இன்னும் ஒன் மோர் லேயரில் உங்களுக்கு இந்த லீஃப் வேணும்னாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இதில் 2 லீஃப் வச்சு ஜிம்கா வைக்கிறதுனா வைக்கலாம். ஒரு லீஃபோடு ஜிம்கா வச்சா இந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கஸ்டமரோட கஸ்டமைசேஷன். உங்களுக்கு இதே சேம் கலர் வேணும்னாலும் உங்களுக்கு பீஸ் எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 420 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். உங்களுக்கு சென்டரில் பேர்ல் கொடுத்து சுற்றிலே கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜெர்மன் சில்வரில் பண்ணங்காட்டி ரொம்ப குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் ஃபேட் ஆகிறது அந்த மாதிரியான இதெல்லாம் ஆகாது. கலர் ஃபேடெல்லாம் ஆகவே செய்யாது. ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா yellow colour. இதில் வந்து பார்த்திங்கன்னா blue colour, one more colour option வந்து லாவெண்டர் கலர். எல்லாமே அட்ராக்டிவான கலர் ஆப்ஷன் தான். உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். லாவெண்டரில் இந்த பேர்ல் வச்சுருக்கிறது இன்னுமே சூப்பராக இருக்குது. லாவெண்டர் கூட பேர்ல் கலந்தாலே கிராண்டாக தெரியும். இதில் இருக்க எல்லா கலர் ஆப்ஷனுமே பேர்ல் வச்சுருக்கிறது தான் இதில் இருக்கிற ஹைலைட்டே. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக தெரிகிற மாதிரியான டிசைன் பேட்டர்ன் இது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க.
நாலு கலர் ஆப்ஷன் மட்டும்தான் இதில் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஈச் சிங்கிள் பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ், 450 ரூபா வருது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் இயரிங். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நாலு கலர் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 450, 450 ரூபா மட்டும்தான் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலி டைப் மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு. ஆனால் பட் உங்களுக்கு இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி டிசைன் கொடுத்து அதில் வந்து ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு ஹேங்கிங் கொடுத்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். 350 ரூபா தான் வருது. இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். First colour option green, next வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் A to Z எல்லா விதமான ஜுவல்லரி ஐட்டமும் நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து oxidised silver, ஜெர்மன் சில்வரில் பண்ண மாதிரியான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.